தோழர்களே, காஞ்சிபுர வாழ்கின்ற மக்களே, ஒரு அரசாங்கம், நம்மை ஆளக்கூடிய அரசாங்கம் மக்களுக்கு அடிப்படையா இலவசமா கொடுக்க வேண்டிய ரெண்டு விஷயம், ஒன்னு கல்வி, இன்னொன்னு மருத்துவம். கல்வியை வந்து காவிகள் பிடியில சிக்கி இன்னைக்கு சின்ன பின்னமா ஆகிக்கிட்டு இருக்கிற இந்த வேளையில தமிழ்நாடு அரசு நாம பிள்ளைகள்லாம் கல்வி கற்கணும்ட்டு சனாதனவாதிகளும் RSS BJP போன்றவர்களிடம் இருந்து கல்வியை மீட்பதற்கான போராட்டத்திலே போராடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசுக்கு உறுதுணையாக எங்களை போன்ற இயக்கங்களும் கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது மருத்துவம். மருத்துவம் யாருடைய பிடியில் சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாயிட்டு இருக்குன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மருத்துவ அதிகாரிகளும் அந்த மாவட்டத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற மாவட்ட ஆட்சியாளர்களிடம் சிக்கிக்கிட்டு இன்னைக்கு சின்ன பின்னமாகிக்கிட்டு இருக்கிறது இந்த மருத்துவத்துறை. இருக்கிற மாவட்டங்களிலே மிக மோசமான ஒரு மாவட்டமா இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. பேருக்கு தான் அரசு தலைமை மருத்துவமனைன்னு இருக்குதே தவிர ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கிற ஒரு சூழல் கூட காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனையில இன்னைக்கு இல்லை. ஊழல் பெருகி இன்னைக்கு தலைமை மருத்துவமனை சின்ன பின்னமாகிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையும் மாவட்ட ஆட்சியர் போய் ஆய்வு செய்யறங்கிற பேருல மருத்துவமனையில போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை போய் மாவட்ட ஆட்சியர் அந்த மருத்துவமனையை பார்வையிடுறாரு. பார்வையிட போகிறப்பெல்லாம் மருத்துவமனையை நல்லா சுத்தப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து போட்டோ பிடிச்சி அரசு தலைமைக்கு அனுப்பிச்சிடுறாங்க, நல்லா இருக்கிற மாதிரி. இன்னைக்கு தெருவில் நாய்கள்லாம் வெறி பிடிச்சி கத்துதுன்ட்டு நாய்கள்லாம் பிடிச்சி ஒரு காப்பகத்தில் அடைக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் அப்படிப்பட்ட காப்பகம் எங்க இருக்குன்னே தெரியல. ஆனா இந்த நாய்கள்லாம் இருக்கக்கூடிய காப்பகம் எதுன்னு பாத்தீங்கன்னா அரசு தலைமை மருத்துவமனை தான். கிட்டத்தட்ட 100-200 நாய்களுக்கு மேல அரசு தலைமை மருத்துவமனையில போய் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கும். நாய்கள்ல எது நல்ல நாய் கெட்ட நாயின்னு நமக்கு தெரியாது. அதை போல அந்த நாய்கள் எல்லாம் இப்படி மோசமான ஒரு சூழல்ல தலைமை மருத்துவமனையில இருக்குன்ட்டு எண்ணற்ற மனுக்கள் கொடுத்துட்டோம், நகராட்சியிலையும் கொடுத்துட்டோம், மருத்துவமனையிலையும் கொடுத்துட்டோம், மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்துட்டோம். ஆனா இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இந்த அரசாங்கம், இந்த மாவட்ட நிர்வாகம் எடுக்கல. அதே போல நாங்க இருக்கக்கூடிய பகுதிக்கெல்லாம் நகராட்சியில இருந்து வருவாங்க. எதுக்கு வருவாங்க? கொசு தொல்லை அதிகமா இருக்குது, மலேரியா போன்ற நோய்கள்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்கன்ட்டு ஆய்வு பண்ண வராங்க. ஆனா கொசுக்களோட இருப்பிடமே காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனை தான். ஒவ்வொரு பேஷண்டும் இருக்கக்கூடிய பகுதியில போய் கொசு அடிச்சீங்கன்னா ஒரு குண்டான் கொசு அடிக்கலாம். அவ்வளவு கொசுக்களை காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில தான் இருக்குது. இதுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் இதுவரைக்கும் செய்யல. அதே போல கான்ட்ராக்ட்ங்கிற பேர்ல நம்மளுடைய அரசு தலைமை மருத்துவமனையில வேலை வாங்குறாங்க. அந்த நிர்வாகத்து பேரு தெரியல. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஏதோ 400 கோடிக்கு மேல கொடுக்கறதா சொல்றாங்க. ஆனா அங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த நபர்களை வைத்து மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு 500 ரூபாய் சம்பளம்னு அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்குது. ஆனா அவங்களுக்கு மாசம் 7500 ரூபாய் சம்பளம் கொடுத்து இன்னைக்கு அவங்களை 24 மணி நேரமா சக்க பிழி பிழிஞ்சிட்டு இருக்குது இந்த மருத்துவ நிர்வாகம். இதுலயும் குறிப்பா ஒரு 100-150 பேருக்கு மேல அந்த மருத்துவமனையில வேலை செய்யறதா கணக்கு காட்டி அங்க வேலை பார்க்கறது ஒரு 50 நபரை தான் வேலை பார்க்கறாங்க. ஆனா இவங்க கணக்கு காட்டுறது 100-150 பேருக்கு மேல கணக்கு காட்டுறதா அவங்களுடைய சம்பளத்தை வாங்கி ஆட்டிய போடக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்குது இந்த காஞ்சிபுரம் மாவட்ட மருத்துவமனை நிர்வாகம். அதே போல எல்லாரும் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இருதய நோய் பார்க்கக்கூடிய மருத்துவரை நியமிக்காம இன்ன வரைக்கும் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் பல பேரு இன்னைக்கு கொன்னு சீரழிச்சிட்டு இருக்கு. இந்த நிர்வாகம் எவ்வளோ மனுக்களை நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. அதிமுக உள்பட பல ஆர்ப்பாட்டங்களை வந்து இந்த அரசுக்கு எதிராக நடத்தியும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு சூடு சொரணை இல்லாம இன்ன வரைக்கும் இந்த தலைமை மருத்துவமனையில இருதய நோயை பார்க்கக்கூடிய மருத்துவரை நியமிக்காம இருக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் மெத்தன போக்கா செயல்படுதுங்கிறத இந்த காஞ்சிபுரம் மக்கள் வந்து நீங்களாம் சிந்திக்கணும். சொல்ற மாதிரி இந்த மாவட்ட நிர்வாகத்தை நடக்கக்கூடிய சீர்கேடுகளை குறிப்பெடுத்து கொடுக்கக்கூடிய அரசாங்க நிர்வாகம் கொண்டு போய் தலைமைக்கு சேர்க்காதன் விளைவு இந்த மாவட்ட நிர்வாகம் இப்படி ஆடிக்கொண்டு இருக்கிறது. நெஞ்சு வலின்னு போறவங்கள அங்க சரியான டாக்டர் நர்ஸுங்க இல்லாதனால எதுக்கு எடுத்தாலும் செங்கல்பட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி இந்த ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 23 பேருக்கு மேல போற வழியிலேயே இறந்ததா இன்னைக்கு ஆய்வு சொல்லுது. இந்த அரசாங்கம் கண்டுக்குச்சா?
அதே போல ஒரு சுரம், தலைவலி, இருமல், இப்படி சின்ன சின்ன மருத்துவம் பார்க்க வந்தா கூட எதுக்கு எடுத்தாலும் செங்கல்பட்டு செங்கல்பட்டுன்னு செங்கல்பட்டு அனுப்பிச்சிடுறாங்க. கேட்டா இங்க மருத்துவர் இல்ல, நர்ஸ் இல்ல அப்படிங்கிறாங்க. ஆனா இதுக்கு பேர் வந்து காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனைன்னு வச்சிருக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிஞ்சு போன செங்கல்பட்டு இன்னைக்கு சென்னைக்கு ஈக்குவலா இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. குறிப்பா இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை தூக்கி செங்கல்பட்டுல வச்சிடலாம் போல, அப்பயாவது நமக்கு வசதி கிடைக்குங்கிற மாதிரி எங்களுக்கு எண்ணம் தோணுது. காஞ்சிபுரம் ஒரு குப்பை காடா ஆக்கி வச்சிருக்குது. ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சி அப்படிதான் வச்சிருந்தது. நமக்கான அரசு வந்துடுச்சுன்னு நாங்கெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தா இந்த திமுக அரசாங்கத்தை ஆளக்கூடிய இங்க குறிப்பா இருக்கிற எம்எல்ஏவும் இதே ஒரு சூழலில தான் இந்த காஞ்சிபுரம் தலைமை மருத்துவமனையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தையும் இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு வச்சிட்டு இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ கிட்டையும் நாங்க போய் நிறைய மனுக்களை கொடுத்துட்டோம். ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. தனிப்பட்டு எங்களுக்கு திமுக அரசு மீது எந்த ஒரு வெறுப்பு இதுவும் கிடையாது. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரணும்னு வேலை செஞ்சதே நாங்க தான். ஏன்னா ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சி பிஜேபி அடிவரடி ஆனதுனால திமுக அரசு வந்தா நமக்கு நல்லது நடக்கும்ட்டு தான் நாங்க திமுகவுக்காக எங்களை போன்ற இயக்கங்களும் கட்சிகளும் இன்ன வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த உழைப்பெல்லாம் வீண் போகிற மாதிரி இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை சீர்கேடாக்கி சின்னாபின்னமாக்கிக்கிட்டு இருக்குது. தயவு செய்து இந்த மாவட்ட நிர்வாகம் தலைமை மருத்துவமனையில ஆய்வு செஞ்சு, ஆய்வு ஒவ்வொரு வாட்டியும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒருபோதும் ஒரு இதுக்கு இந்த ஆய்வு செஞ்சு ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல இந்த மாவட்ட நிர்வாகம். இதுதான் உண்மை. அதே போல அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் தனியார் மருத்துவமனையில போயிட்டு வேலை பார்க்கறதுனால இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒழுங்கா எந்த ஒரு மருத்துவரும் கவனிக்கிறது கிடையாது. எப்படா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும் எப்படா வெளியில போவோம் நம்ம கிளினிக்குன்னு தான் எல்லா மருத்துவரும் இருக்கிறாங்க. அதே போல காஞ்சிபுரம் மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராமங்கள்ல இருந்து நாளொன்றுக்கு 1000 2000 பேரும் மருத்துவம் பார்க்க வராங்க. பிரசவத்துக்குன்னு போறவங்களுக்கு ஒருத்தருக்கு கூட நார்மல் டெலிவரியை பார்க்கறது கிடையாது இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம். எல்லாரோடைய வயித்தையும் கிழிச்சு சிசரின் தான் பண்றாங்களே தவிர ஒருத்தருக்கும் சுய பிரசவம் பார்க்கறது கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஆபரேஷன் பண்ணா காப்பீட்டு திட்டத்துக்கு காடை வச்சு இவனுங்க கார்பரேட் கிட்ட இருந்து கொள்ளை லாபம் ஈட்டுறதுக்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்ட மருத்துவ நிர்வாகம் எதற்கு எடுத்தாலும் காப்பீட்டு திட்டம், காப்பீட்டு திட்டம், காப்பீட்டு திட்டத்துக்கு காடை கொண்டா காடை கொண்டாடு சுரம் தலைவலியா இருந்தாலும் காப்பீட்டு திட்டத்துக்கு காடை தான் வாங்குறாங்க. ஏன்னா காப்பீட்டு திட்டத்தில் இருக்கக்கூடிய பல கோடிகளை காப்பீட்டு திட்டக்காரங்கிட்ட இருந்து வாங்குறதுக்காக மருத்துவமனை நிர்வாகம் காப்பீட்டு திட்டத்துக்காக தான் கேக்குது. எல்லாமே காப்பீட்டு திட்டம் அப்படின்னா எதுக்கு அரசு தலைமை மருத்துவமனை இலவச மருத்துவமனைன்னு இருக்கணும்? அப்ப காசு மருத்துவமனையா தான் தலைமை மருத்துவமனையா இருக்குது. இவங்க கொள்ளை லாபம் ஈட்டுறதுக்கு தான் மக்களை வந்து அலகழிக்கிறாங்க. ஆகவே காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாக ஆட்சியர், இந்த ஆட்சியருக்கு வந்து எவ்வளவு கேள்வி கேட்டாலும் அவங்களை அம்பலப்படுத்தினாலும் கொஞ்சம் கூட சூடு சொரணையற்ற ஒரு மாவட்ட ஆட்சியர்னா இந்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தான். எங்களுக்கே திட்டி திட்டி டயர்டாயிட்டோம் நாங்க. ஏன்னா நாங்க வச்ச கோரிக்கையில இதுவரைக்கும் எந்த கோரிக்கையும் இந்த மாவட்ட ஆட்சியரே நிறைவேற்றுறது கிடையாது. ஆனா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சிறந்த மாவட்ட ஆட்சியர்னு உங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. அவார்டு கொடுத்தாலே நீங்க தெரிஞ்சுக்கணும், ஆட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியரை தான், மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு ஆட்சியரா தான் இவங்க இருக்கிறாங்கிறதுக்கு இந்த ஒரு அவார்டே ஒரு சான்று. ஒரு சின்ன ஒரு உதாரணம், பட்டா 250 பட்டா கட்டு நாங்க மனு கொடுத்தாதே 2-3 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அந்த பட்டாவை கொடுக்கல. இவங்கெல்லாம் ஒரு வெக்கமா இருக்குது எங்களுக்கு இவங்களெல்லாம் திட்டுறதுக்கு. குறிப்பா இந்த அரசு கவனத்துக்கு கொண்டு போற இந்த குறிப்பெடுக்கிற அதிகாரிங்க தயவு செய்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்காக போராடக்கூடிய எங்களை போன்ற இயக்கங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை கொண்டு போய் சேர்த்து இந்த காஞ்சிபுரத்துல வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளையும் மருத்துவ உதவிகளையும் நீங்க பெற்று தரணும்ட்டு தயவு செய்து கொண்டு போய் சேருங்க. சொல்ற மாதிரி நாங்கெல்லாம் வந்து இந்த ஆட்சிக்கு எதிரானவங்க கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இருந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி சிறந்த ஒரு ஆட்சி தான், மக்களுக்கான ஒரு ஆட்சி தான். ஆனா ஆட்சி ஒழுங்கா இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் கொள்ளை லாபம் ஈட்டுவதற்காக ஒட்டுமொத்த மக்களுடைய பணத்தையும் கொள்ளையடிப்பதற்காக அரசாங்கத்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய சூழலை தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும், குறிப்பா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அதிகாரிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே திமுக அரசு தயவு செய்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இது போன்ற அவலங்களை ஆய்வு செய்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கூறி, மீண்டும் இது போன்ற சூழல்லாம் நடந்துச்சுன்னா நாங்க எவ்வளவுதான் ஜனநாயக ரீதியா ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியும் எந்த ஒரு முடிவும் கிடைக்கலனா வீதியில இறங்கி ரோட்ல உட்காந்து அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகும்னு சொல்லி எச்சரித்து இன்னைக்கு பிஜேபி RSS எல்லாம் பல நெருக்கடிகளை இந்த திமுக அரசுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட பாருங்க, கரூர்ல நடந்த இந்த சம்பவத்துக்கு 42 பேரு அப்பாவி மக்களை கொன்னா கொலைகார விஜய்.
ஒரே ஒரு அரசுக்கு எதிராக ஆவணங்களை கூட சமர்ப்பிக்க முடியல. ஆனா இன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய நீதிபதிகள், பிஜேபிக்கு ஜால்ரா போடக்கூடிய நீதிபதிகளை வச்சு இன்னைக்கு இந்த விஜய், RSS ஓட விஜய் வந்து இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு வழக்கு போட்டு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீதிபதிகள் சிபிஐ உத்தரவு போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் பாருங்க. ஆனா அவன் விஜய் பின்னாடி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் போறாங்க. தயவு செய்து நீங்களும் ஆய்வு பண்ணுங்க. திமுக அரசுக்கு பல நெருக்கடிகளை பிஜேபி, RSS, Vijay போன்ற ஆட்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களை போன்ற இயக்கங்கள் தான் இந்த திமுக அரசை நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம், அரசை காப்பாத்திட்டு இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும்ட்டு இந்த திமுக அரசுக்கும் இந்த கேவலமான மாவட்ட ஆட்சியருக்கும் எச்சரிக்கை கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.